அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவை தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம வாழ்க்கைக்கு மிகவும் இப்போதைக்கு தேவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம் தான். நிறைய சகோதர சகோதரிகள் பார்த்திங்கன்னா பணவரவை அதிகரித்து தரக்கூடிய நம்பர் சுவிட்ச் வேர்டு இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதற்காக இந்த வீடியோ. நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சுவிட்ச் வேர்டையும் நம்பரையும் நீங்கள் நம்பிக்கை வைத்து சொல்லும்போது உங்களுக்கு மிகவும் அவசர தேவைக்காக பணம் தேவைப்பட்டுச்சுன்னா இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதே போல் நீங்கள் செய்கிற தொழிலில் எந்த ஒரு தொழில் செய்தாலும், பிஸ்னஸ் பண்ணாலும், ஆன்லைன் பிஸ்னஸ் வேறு எது பண்ணாலுமே அதில் அபரிவிதமான பணவரவை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். கையில் வந்து ஒரு ரூபா கூட தங்கலை, எனக்கு ராசியே இல்லை, பணம் என்னை தேடி வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்கிற அனைவருக்குமே இது நல்ல ஒரு தீர்வை கொடுக்கும். அந்த அளவுக்கு அற்புதமான ரெண்டு சுவிட்ச் வேர்டு பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நிறைய சகோதரிகள் எனக்கு மட்டும் எதுவுமே நடக்க மாட்டேங்குது, நான் எதை செஞ்சாலும் எனக்கு அது வெற்றியை கொடுக்க மாட்டேங்குது, நம்ம சொல்கிற நம்பர்ஸு இந்த சுவிட்ச் வேர்டை வந்து யூஸ் பண்ணி பார்த்தாலும் எதுவும் நடக்கலை அப்படின்றீங்க. அதற்கு காரணம் பார்த்திங்கன்னா நம்மளை சுற்றி நிறைய நெகட்டிவ் தாட்டு இருக்குது, நெகட்டிவ் எனர்ஜி இருக்கிறதுனால தான் நம்ம செய்கிறது எதுவுமே நமக்கு வெற்றியை தர மாட்டேங்குது. அதனால் முதல்ல நம்மக்கிட்ட இருக்கிற அந்த நெகட்டிவ் தாட்டு, நெகட்டிவ் எனர்ஜியை முழுவதும் நீக்கக்கூடிய அற்புதமான ஒரு சுவிட்ச் வேர்டையும் நம்பரையும் கொடுக்குறாங்க. அதை டெய்லியுமே காலையில் ஒரு 5 நிமிஷம், மதியம் ஒரு 5 நிமிஷம், இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 5 இல்லைன்னா 10 நிமிஷம் சொல்லிக்கொண்டே வரும்போது உங்ககிட்ட இருந்த அனைத்து நெகட்டிவ் எனர்ஜியும் ரிமூவ் ஆகிடும். அதே போல் நெகட்டிவ் தாட்டும் உங்களுக்கு வராது. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு இது கொடுத்தே தீரும். அது என்ன அந்த சுவிட்ச் வேர்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்க்ரீனில் எப்படி தெரியுதோ அதே போல் நீங்கள் சொல்லுங்கள். 71931 100% gold clouds B, 71931 100% gold clouds B அப்படின்னு இந்த ஒரு நம்பரையும் இந்த சுவிட்ச் வேர்டையும் காலையில் ஒரு 5 நிமிஷம், மதியம் ஒரு 5 நிமிஷம், இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 5 நிமிஷம் சொல்லலாம். இல்லை நாள் முழுவதுமே சொல்லிக்கொண்டே இருக்கலாம். இதுக்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. எந்த இடத்தில் இருந்து கொண்டும் எப்போ வேண்டுமென்றாலும் தாராளமாக சொல்லும்போது உங்ககிட்ட இருந்த அனைத்து நெகட்டிவ் எனர்ஜி முழுவதும் இருந்த இடம் தெரியாமல் போகும். நெகட்டிவ் தாட்டு உங்ககிட்ட வரவே வராதுங்க. அந்த அளவுக்கு அற்புதமான இந்த நம்பரையும் இந்த சுவிட்ச் வேர்டையும் சொல்லுங்கள். கண்டிப்பாக நல்ல பலன் இருக்குது. இதை சொல்லி முடித்ததுக்கப்புறம் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு நம்பரையும் இந்த ஒரு சுவிட்ச் வேர்டு சொல்லும்போது பணம் உங்களை தேடி கண்டிப்பாக வரும். அதாவது இதை நீங்கள் சொல்ல சொல்ல பணம் மழை போல் பொழியுன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமான சுவிட்ச் வேர்டு. நீங்கள் செய்கிற தொழிலில் பார்த்தீங்கன்னா இரட்டிப்பு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாத சூழ்நிலையில் இருந்தாலும் வேலை செய்யக்கூடிய அந்த சூழ்நிலைக்கு இது உங்களை கொண்டுட்டு போய்விடும். அந்த அளவுக்கு அற்புதமான இந்த ஒரு சுவிட்ச் வேர்டையும் இதில் இருக்கிற நம்பரையும் சொல்லுங்கள். பணம் இல்லை அப்படின்ற வார்த்தை உங்கள் வாழ்நாள் முழுவதுமே இருக்காது. 24 மணி நேரமும் உங்கள் கையில் பணம் இருந்து கொண்டே இருக்கும். அந்த அளவுக்கு அற்புதமான சுவிட்ச் வேர்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, mustard find count divine now on, mustard find count divine now on, mustard find count divine now on அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கீழே இருக்க பாருங்கள், இந்த நம்பரையும் சொல்லுங்கள். 520318 கொஞ்சம் கேப் விட்டுட்டு 798 அப்படின்ற நம்பரையும் சொல்லுங்கள். இதையுமே காலையில் ஒரு 10 நிமிஷம் சொல்லுங்கள், மதியம் ஒரு 10 நிமிஷம் சொல்லுங்கள், இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் சொல்லுங்கள். இந்த பிக்சரை கூட நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிட்டு அதை நீங்கள் அதிகமாக எந்த இடத்துல டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ, அதாவது நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த இடத்துல கூடமே இதை ஒட்டி வச்சுட்டு அடிக்கடி பார்த்து, இந்த மஸ்டர்டுனா இந்த கடுகு பூ, இது தங்க நிறத்தில் இருக்க பாருங்கள், இந்த நிறத்தை பார்த்து கொண்டே நான் சொன்ன சுவிட்ச் வேர்டையும் மந்திரத்தையும் சொல்லும்போது நிச்சயமாக பணம் அல்ல அல்ல குறையாமல் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். ஏதாவது ஒரு வழியில் வரும் நம்பிக்கையை வச்சு நீங்கள் சொல்லி பாருங்கள். இந்த வார்த்தையை சொன்னால் நடக்குமா கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் வந்து டவுட்டு, அதாவது கொஷின் மார்க் வச்சுட்டே இருந்தீங்கன்னா நிச்சயமாக கிடைக்காதுங்க. நம்பிக்கையோடு சொன்னால் மட்டுமே உங்களுக்கு கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்துக்குமே நம்பிக்கை வைத்தால் தான் நடக்கும். நம்பிக்கை இல்லாமல் இருந்தால் நிச்சயமாக நடக்காது. அடுத்தது பார்த்திங்கன்னா மிகவும் அற்புதமான, அதாவது ஃபைனான்ஷியல் ஃப்ரீடம்னு சொல்லக்கூடிய, உங்களுக்கு பணத்திற்கு தட்டுப்பாடு என்பதே இருக்காது. பணம் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு ஏஞ்சல் நம்பர் தான் பார்க்க போகிறோம். 7566868, 7566868 அப்படின்ற இந்த நம்பரை உங்களுடைய இடது கையில் வாட்சி கட்டுற இடத்துல கூட நீங்கள் எழுதி க்ரீன் கலர் பெண்ணால் எழுதி பார்த்து சொல்லிக்கொண்டே இருக்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு பண வரவில் ஒரு அதிரடி மாற்றம் ஏற்படும். 24 மணி நேரமும் பணப்புழக்கம் ஏற்படும். உங்களுக்கு மிக அவசர தேவைக்கு பணம் தேவைப்பட்டாலுமே நான் சொன்ன சுவிட்ச் வேர்டையும் அதில் இருக்கிற நம்பரையும் இப்போ நான் சொன்ன இந்த நம்பரையுமே நீங்கள் எத்தனை முறை உங்களால் சொல்ல முடியுதோ நீங்கள் சொல்லும்போது நிச்சயமாக நீங்கள் கேட்ட பணம் கிடைக்கும். அதே போல் ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் உங்களுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படுதோ அந்த பணத்தை எழுதி அதுக்கு கீழே இந்த நம்பரை நீங்கள் எழுதி கொண்டே இருங்க. உங்களால் ஒரு நாளைக்கு ஒரு பேஜ் எழுத முடிஞ்சாலும் எழுதுங்க. எத்தனை முறை எழுதுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய பண தேவைகளை இது பூர்த்தி செய்து கொண்டே இருக்கும். அதனால் நம்பிக்கையோடு இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதுக்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. நான்வெஜ் சாப்பிட்டாலும் செய்யலாம், மாதவிடாய் காலத்திலையும் செய்யலாம், எந்த இடத்தில் இருந்து கொண்டு வேண்டுமென்றாலும் நீங்கள் செய்யலாம். முழுக்க முழுக்க நம்பிக்கையை சார்ந்த விஷயந்தான். நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா நிச்சயம் நீங்கள் கேட்ட பணம் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். 24 மணி நேரமும் பணம் புழக்கம் ஏற்படும். ஒரு நாள் 2 நாள் செஞ்சுட்டு எனக்கு ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு சொல்லாதீங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் நமக்கு வந்து கடினமான உழைப்பு தேவைப்படும் இல்லையா? தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கும்போது தான் அது வேலை செய்ய தொடங்கும். இப்போ நம்ம ஒரு விதையை மண்ணில் விதைக்கிறோம், அதை நம்ம மண்ணில் போட்ட உடனேயுமே அது வந்து மரமாக வளர்ந்து காய்கனிகள் தருது. அதுக்கு தண்ணி ஊற்றி அதை பராமரிக்கும் போது தான் அது நமக்கு கேட்ட விஷயத்த நம்ம லைஃப் லாங் கொடுத்து கொண்டே இருக்குது. அதே போல் தான் ஒரு தடவை ரெண்டு தடவை சொல்லிட்டு விட்டுடாதீங்க, கண்டினியூவாக சொல்லி பாருங்கள். நீங்கள் வந்து ஒரு 11 நாள் சொல்கிறேன், ஒரு 21 நாள் நான் சொல்கிறேன் அப்படின்னு நீங்களே உங்களுக்கு ஒரு நாளை வந்து பர்டிகுலராக நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த நாள் வரைக்கும் கூட சொல்லலாம். அதாவது நீங்கள் அந்த நாள் வரைக்கும் கூட போக வேண்டாம், அதுக்குள்ளேயே உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும். நீங்கள் கேட்ட பணம் கிடைக்கும். நம்பிக்கையோடு நீங்கள் சொல்லி பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் கேட்டது கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி.